ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம். அண்டத்தையும் அண்ட காரணங்களையும் தானே உண்டாக்கும். அண்டத்துக்குட்பட்ட வஸ்துக்களை சேத்தனர்க்கு அந்தர்யாமியாய் நின்று உண்டாக்கும். அண்டங்கள் தான் அநேகங்களாய் பதினாலு லோகங்களோடே கூடி ஒன்றுக்கொன்று பதிற்று மடங்கான ஏழு ஆவரணங்களாலும் சூழப்பட்டு ஈஸ்வரனுக்கு கிரீடா கந்துக ஸ்தானியங்களாய் ஜலபுத்புதம் போலே ஏக காலத்திலே சிருஷ்டங்களாய் இருக்கும்.
அண்டத்தையும் அண்ட காரணங்களையும் தானே உண்டாக்கும். அண்டத்துக்கு உட்பட்ட வஸ்துக்களை சேதனர்க்கு அந்தர்யாமியாய் நின்று உண்டாக்கும். அண்டங்கள் தான் அநேகங்களாய் பதினாலு லோகங்களோடே கூடி ஒன்றுக்கொன்று பதிற்று மடங்கான ஏழு ஆவரணங்களாலும் சூழப்பட்டு ஈஸ்வரனுக்கு கிரீடா கந்துகஸ்தானியங்களாய் ஜல உத்புதம் போலே ஏக காலத்திலே சிருஷ்டங்களாயிருக்கும். அண்டத்தையும் அண்ட காரணங்களையும் தானே உண்டாக்கும். அண்டத்துக்கு உட்பட்ட வஸ்துக்களை சேதனர்க்கு அந்தர்யாமியாய் நின்று உண்டாக்கும். அண்டங்கள் தான் அநேகங்களாய் பதினாலு லோகங்களோடே கூடி ஒன்றுக்கொன்று பதிற்று மடங்கான ஏழு ஆவரணங்களாலும் சூழப்பட்டு ஈஸ்வரனுக்கு கிரீடா கந்துகஸ்தானியங்களாய் ஜலபுத்புதம் போலே ஏக காலத்திலே சிருஷ்டங்களாயிருக்கும். அண்டத்தையும் அண்ட காரணங்களையும் தானே உண்டாக்கும். அண்டத்துக்கு உட்பட்ட வஸ்துக்களை சேதனர்க்கு அந்தர்யாமியாய் நின்று உண்டாக்கும். அண்டங்கள் தான் அநேகங்களாய் பதினாலு லோகங்களோடே கூடி ஒன்றுக்கொன்று பதிற்று மடங்கான ஏழு ஆவரணங்களாலும் சூழப்பட்டு ஈஸ்வரனுக்கு கிரீடா கந்துகஸ்தானியங்களாய் ஜலபுத்புதம் போலே ஏக காலத்திலே சிருஷ்டங்களாயிருக்கும்.
பூதங்களில் ஆகாசம் அவகாச ஹேது, வாயு வகனாதி ஹேது, தேஜஸ் பச்சனாதி ஹேது, ஜலம் சேச்சன பிண்டீகரணாதி ஹேது, பிருத்திவி தாரணாதி ஹேது என்பர்கள். ஸ்ரோத்ராதி ஞானேந்திரியங்கள் ஐந்துக்கும் அடைவே சப்தாதிகள் ஐந்தையும் கிரகிக்கை தொழில். வாக்காதி கர்மேந்திரியங்கள் ஐந்துக்கும் விசர்க ஷில்ப கத்யுக்திகள் தொழில். மனசு இவை இத்தனைக்கும் பொது.
பூதங்களில் ஆகாசம் அவகாசஹேது, வாயு வகனாதிஹேது, தேஜஸ்ஸு பச்சனாதிஹேது, ஜலம் சேச்சன பிண்டீகரணாதிஹேது, பிருத்திவி தாரணாதிஹேது என்பர்கள். ஸ்ரோத்ராதி ஞானேந்திரியங்களைந்துக்கும் அடைவே சப்தாதிகளைந்தையும் கிரகிக்கை தொழில். வாகாதி கர்மேந்திரியங்களைந்துக்கும் விசர்க சில்ப கத்யுக்திகள் தொழில்.
மனசு இவை இத்தனைக்கும் பொது. பூதங்களில் ஆகாசம் அவகாசஹேது வாயு வகனாதிஹேது தேஜஸ்ஸோ பச்சனாதிஹேது ஜலம் சேச்சன பிண்டீகரணாதிஹேது பிருத்திவி தாரணாதிஹேது என்பர்கள். ஸ்ரோத்ராதி ஞானேந்திரியங்களைந்துக்கும் அடைவே சப்தாதிகளைந்தையும் கிரகிக்கை தொழில். வாகாதி கர்மே கர்மேந்திரியங்களைந்துக்கும் விசர்க சில்ப கதியுக்திகள் தொழில். மனசு இவை இத்தனைக்கும் பொது. பூதங்களில் ஆகாசம் அவகாசஹேது வாயு வகனாதிஹேது தேஜஸ்ஸோ பச்சனாதிஹேது ஜலம் சேச்சன பிண்டீகரணாதிஹேது பிருத்திவி தாரணாதிஹேது என்பர்கள். ஸ்ரோத்ராதி ஞானேந்திரியங்களைந்துக்கும் அடைவே சப்தாதிகளைந்தையும் கிரகிக்கை தொழில். வாகாதி கர்மேந்திரியங்களைந்துக்கும் விசர்க சில்ப சில்ப கதியுக்திகள் தொழில். மனசு இவை இத்தனைக்கும் பொது.
ஆகாசாதி பூதங்களுக்கு அடைவே சப்தாதிகள் குணங்களாயிருக்கும். குணவினிமயம் பஞ்சீகரணத்தாலே ஆகாசம் கருத்து தோற்றுகிறதும் அத்தாலே.
ஆகாசாதி பூதங்களுக்கு அடைவே சப்தாதிகள் குணங்களாயிருக்கும். குண விநிமயம் பஞ்சீகரணத்தாலே ஆகாசம் கருத்து தோற்றுகிறதும் அத்தாலே. ஆகாசாதி பூதங்களுக்கு அடைவே சப்தாதிகள் குணங்களாயிருக்கும். குண விநிமயம் பஞ்சீகரணத்தாலே ஆகாசம் கருத்து தோற்றுகிறதும் அத்தாலே. ஆகாசாதி பூதங்களுக்கு அடைவே சப்தாதிகள் குணங்களாயிருக்கும். குண விநிமயம் பஞ்சீகரணத்தாலே ஆகாசம் கருத்து தோற்றுகிறதும் அத்தாலே.
முன்புத்தை தன்மாத்திரைகளோடே கூடிக்கொண்டு உத்தரோத்தர தன்மாத்திரைகள் ஸ்வவிசேஷங்களை பிறப்பிக்கையாலே குணாதிக்கியம் உண்டாயிற்று என்றும் சொல்லுவர்கள்.
முன்புத்தை தன்மாத்திரைகளோடே கூடிக்கொண்டு உத்தரோத்தர தன்மாத்திரைகள் ஸ்வவிசேஷங்களை பிறப்பிக்கையாலே குணாதிக்கியமுண்டாயிற்று என்றும் சொல்லுவர்கள். முன்புத்தை தன்மாத்திரைகளோடே கூடிக்கொண்டு உத்தரோத்தர தன்மாத்திரைகள் ஸ்வவிசேஷங்களை பிறப்பிக்கையாலே குணாதிக்கியமுண்டாயிற்று என்றும் சொல்லுவர்கள். முன்புத்தை தன்மாத்திரைகளோடே கூடிக்கொண்டு உத்தரோத்தர தன்மாத்திரைகள் ஸ்வவிசேஷங்களை பிறப்பிக்கையாலே குணாதிக்கியமுண்டாயிற்று என்றும் சொல்லுவர்கள்.
சத்வசூன்யமாவது காலம். இது பிரகிருதி பிராகிருத்தங்களினுடைய பரிணாமங்களுக்கு ஹேத்துவாய் கலா காஷ்டாதி ரூபேண பரிணமிக்க கடவதாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் சரீரபூதமாய் இருக்கும்.
சத்வ சூன்யமாவது காலம். இது பிரகிருதி பிராகிருதங்களினுடைய பரிணாமங்களுக்கு ஹேதுவாய் கலா காஷ்டாதி ரூபேண பரிணமிக்க கடவதாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் சரீரபூதமாயிருக்கும். சத்வ சூன்யமாவது காலம். இது பிரகிருதி பிராகிருதங்களினுடைய பரிணாமங்களுக்கு ஹேதுவாய் கலா காஷ்டாதி ரூபேண பரிணமிக்க கடவதாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் சரீரபூதமாயிருக்கும். சத்வ சூன்யமாவது காலம். இது பிரகிருதி பிராகிருதங்களினுடைய பரிணாமங்களுக்கு ஹேதுவாய் கலா காஷ்டாதி ரூபேண பரிணமிக்க கடவதாய் நித்தியமாய் ஈஸ்வரனுக்கு கிரீடா பரிகரமாய் சரீரபூதமாயிருக்கும்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.